Hi friends, welcome to BOSS TECH BARATH official YouTube channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, motorola புதுசாக லான்ச் ஆன moto edge 60 pro அந்த ஃபோனை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம motorola எட்ஜ் சீரிஸில் பார்த்தீங்கன்னா 60 ஃபியூஷன் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாத 60 ஸ்டைலஸ் போட்டிருக்கோம். இதுக்கான கேப்ஷன் வந்து இங்கே மேலே வரும், செக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிஸ்பிளே பற்றி பார்த்தீங்கன்னா, வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் இம்ப்ரெசிவ் டிஸ்பிளே ஆன 6.7 inch all curved display தான் இந்த மொபைல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ பார்த்தீங்கன்னா 96.47% வந்து வருது. இது மொபைலோட பீக் பிரைட்னஸ் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 4500 நிட்ஸ் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. ஓகே, ரெஃப்ரெஷிங் ரேட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் எல்லாத்துலயும் கொடுத்துருக்க மாதிரி 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷிங் ரேட் வரைக்கும் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ டிஸ்பிளே பத்தி பார்த்தோம். டிஸ்பிளே ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா 7A Corning Gorilla Glass use பண்ணிக்கிறதுனால production ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாத மிலிட்டரி கிரேட் வந்து கொடுத்துருக்காங்க. நான் ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே பண்ணிருக்கேன் என்னென்ன மிலிட்டரி கிரேட் கொடுத்துருக்காங்க அப்படின்றது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இந்த மொபைலோட வெயிட் பார்த்தீங்கன்னா 186 கிராம் பக்கம் வருது. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த ஃபோனோட வாட்டர் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா 68 and 69 IP rating வந்து கொடுத்துருக்காங்க. அதனால வாட்டர்ல இம்மர்ஸ் பண்ணி நம்ம வீடியோ பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாத அண்டர் வாட்டர் ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. moto ai, Gemini, Copilot போன்ற ஏஐ ஆப்ஸை நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன வேணும் அப்படின்றத நம்மளே செலக்ட் பண்ணிக்கிற அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலோட டோட்டல் ஹைட் பார்த்தீங்கன்னா 160.69 மில்லிமீட்டர் வந்து வருது. விட்த் பார்த்தீங்கன்னா 73.06 மில்லிமீட்டர் வந்து வருது. இந்த மொபைல் எந்த அளவுக்கு ஸ்லிம்மஸ்ட்னு கேட்டீங்கன்னா 8.24 மில்லிமீட்டர் தான் இதோட டோட்டல் திக்னஸ். இந்த மொபைல் ஹேண்டில் பண்ணுறதுக்கு சைடில் நல்லா ஸ்மூத்தாக கர்வியாக அப்படியே ஹேண்டில் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த மொபைல் வந்து ஒரு மூணு கலர் வேரியன்ட்லேருந்து வருது. ஷேடோ, டேஸ்லிங் ப்ளூ, அது மட்டும் இல்லாத கிரேப் அப்படின்ட்டு ஒரு மூணு கலர் வேரியன்ட்ல நமக்கு வந்து மார்க்கெட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இதோட பேட்டரி கெப்பாசிட்டி பத்தி பார்ப்போம். 6000 mAh battery வந்து கொடுத்துருக்காங்க. 90 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாத 15 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து ஒயர்லெஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. வழக்கம் போல டைப் சி போர்ட் தான் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைலோட ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் வெர்ஷனான V15 operating system தான் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ராசஸரை பத்தி பார்த்தீங்க அப்படின்னா மீடியாடெக் டைமென்சிட்டியோட 8300 அந்த ப்ராசஸர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ல பார்த்தீங்கன்னா டால்பி அட்மோஸ் சப்போர்ட் இருக்கு. டுவல் ஸ்பீக்கர் சப்போர்ட்டும் வந்துருக்கு. கேமரா பத்தி பார்த்தீங்கன்னா 50 மெகா பிக்சல் மெயின் கேமரா, அது மட்டும் இல்லாத அல்ட்ரா வைட் ஆங்கிள் வந்து 50 மெகா பிக்சல் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது மேக்ரோ விஷன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத மூணாவது பார்த்தீங்கன்னா 10 மெகா பிக்சல் டெப்த் இருக்கு. இப்போ செல்ஃபி கேமரா பார்த்தீங்க அப்படின்னா ஹையஸ்ட் செல்ஃபி கேமரா வந்து 50 மெகா பிக்சல் வரைக்கும் இதில் கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த ஃபோனில் எடுத்த ஃபோட்டோஸை டிஸ்பிளேல ஷோ பண்ணுறேன்.
இப்போ இதில் இருக்க செக்யூரிட்டி ஆப்ஷன்ஸை பற்றி சொல்கிறேன். இப்போ கொடுத்துருக்க எல்லா ஃபோனில் இருக்கிற மாதிரி ஃபேஸ் அன்லாக் ஆப்ஷன் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாத on display finger print sensor. இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா மற்ற பெரிய பெரிய கம்பெனி கொடுக்காத ஒரு சூப்பரான விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா moto பிராண்ட்ஸோடைய பொருள் இருக்கு இல்லையா, கேட்ஜெட்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம வந்து மிரர் பண்ணிக்கலாம். இந்த மொபைலுமே கிட்டத்தட்ட ஒரு லேப்டாப் நான் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒன்று போட்டிருந்தேன், அந்த லேப்டாப்லேயும் நம்ம மிரர் பண்ணிக்க முடியும். இது வந்து ஒரு சூப்பரான ஆப்ஷனே சொல்லலாம். மொபைலில் ஒரு ஏஐ அசிஸ்டன்ட் கொடுத்ததுனால நம்மளுடைய பிளேலிஸ்டோட மூட அதை ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான அந்த ஒரு ஏஐ கெப்பாசிட்டி அதுக்கு இருக்கு. இது மொபைல் வந்து ரெண்டு ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியில் வந்து வருது. 8 GB RAM, 256 GB internal memory. அது மட்டும் இல்லாத 12 GB RAM, 256 GB internal memory அப்படின்ட்டு ரெண்டு ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியில் வருது. பிரைசிங் டீடைல்ஸ் நான் ஸ்க்ரீனில் டிஸ்பிளேல பண்ணுறேன். இது வந்து ஒரு 32,000 பக்கம் வருது. இந்த ஆண்ட்ராய்டு 15க்கான அப்டேட் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் ஓஎஸ் அப்டேட்டும் 4 வருஷம் எஸ்எம்ஆர் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலை பற்றி உங்களுக்கு எந்த கமெண்ட்ஸாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.